Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள் டாக்ஸிக்காரன் வேலூர்லேருந்து. இன்றைக்கி ட்ரிப்பு வேலூர் விஐடிலேருந்து சென்னை ஏர்போர்ட் ட்ராப் தான், ஒன் வே ட்ராப்பு. வாங்க கஸ்டமரை போய் பிக்கப் பண்ணிட்டு ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணலாம். இப்போ டைம் ஒரு 9:30 மணி இருக்கும். கஸ்டமரை போய் பிக்கப் பண்ண போயிட்டுருக்கேன். கஸ்டமரை வேலூர் விஐடி காலேஜ் ஹாஸ்டலுன்னு நினச்சேன். பட்டு கால் பண்ணால் நான் ஹாஸ்டலில் இல்லை, வெளியே தான் இருக்கேன், லொக்கேஷன் அனுப்புகிறாங்க வந்துருங்கண்ணா அப்படின்னாரு. சரி நானும் கிளம்பிட்டேன். காலேஜ் ஆப்போசிட்டில் தான் அவர் இருக்கார். அவரை போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு கிளம்பி ஆயிடுச்சு. இதுதாங்க வேலூர் விஐடி யூனிவர்சிட்டி, இந்த காலேஜ் தான். இப்போ நான் போக போகிற ரூட் வந்து விஐடி காலேஜ் பிக்கப் பண்ணால் எப்போவுமே பூர்த்தாக் வழியாக நம்மலாம் போயிடுவோம். நம்ம வேலூர் டாக்ஸி டிரைவர் எல்லாருமே மோஸ்ட்லி இந்த ரூட்டில் தான் போவோம். திருவள்ளம் கிட்ட வந்து ஒரு ரைட் வரும். அந்த ரைட் எடுத்து சப்வேலேருந்து போயிட்டு நம்ம கரெக்டாக பூர்த்தாக்கு வந்து நம்ம கிளம்பிடுவோம். ஹைவே பிடிச்சி போயிடலாம். இதுதான் அந்த திருவள்ளம் கிட்ட வர பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு ஏறி இறங்கினோடனே ரைட்டில் ஒரு சப்வே வரும். அது ரயில்வே சப்வே. அது அந்த சப்வே உள்ளேருந்து போயிடலாம். வரோம், நான் சொல்கிறேன் இருங்க அந்த சப்வே வரும்போது. இதுதான் அந்த சப்வே, ரயில்வே சப்வே. இது ரொம்ப ஷார்ட்டுங்க. நம்ம காட்பாடியிலேருந்து சென்னைக்கு போகிறதா இருந்தால் இந்த வழியில் வந்து போயிடலாம். இது ரொம்ப ஷார்ட்டு. நான் இப்போல்லாம் ரீசெண்ட் டேஸாக ரொம்ப வேலூரில் காட்பாடி லைன்லாம் வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிறதுனால மோஸ்ட்லி இந்த ரோட்டில் போயிட்டால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், டிராஃபிக் ஃப்ரீயாக இருக்கும். நைட் டைமில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஃபேமிலியோடு போகிறதா இருந்தால் கொஞ்சம் இருட்டாக இருக்கும், பயமாக இருக்கும் இந்த ரோடு. இங்கேருந்து புத்தாக் போகிற இருக்கும். பட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். இங்கே ஏதோ சண்டை, பயங்கரமான சண்டை. அதெல்லாம் தாண்டி இப்போது சென்னை ஏர்போர்ட் போய் ட்ராப் பண்ணுறோம். நம்ம ஒன் வே ட்ராப் சிஸ்டம் எப்படின்னா, வேலூர் டு சென்னை ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், சென்னை சிட்டியாக இருக்கட்டும், ஒன் வே ட்ராப் பண்ணால் செடான் வண்டியில் வந்து 2500 ரூபா தான் வாங்குவோம். அதே மாதிரி சென்னையிலேருந்தும் வேலூருக்கு பிக்கப் எடுப்போம். சென்னை டு வேலூராக இருந்தாலும் அதே ரேட்டு தான், 2500 ரூபா ஒன் வே ட்ராப் மாதிரி நம்ம ஓட்டுறது. இது வந்து பூத்தாக் பாலாறுங்க. இது கொஞ்ச நாள் முன்னாடி மழைலாம் ஃபுல்லாக வந்து இருக்கும்போது இங்கெல்லாம் சரியான தண்ணி இந்த பாலாறில். பல பேர் வந்து இங்கே ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. தண்ணி வந்துச்சுன்னா ரொம்ப மேலே வரும், ஏறி போவோம். இங்கே இப்போ ஒரு கோயில் வரும் பாருங்கள், பாலாறுலேயே ஒரு கோயில் இருக்கும். இப்போ கூட தண்ணி கோயில் உள்ளே தான் இருக்குது. அந்த மழை நேரத்துலலாம் ஃபுல்லாக தண்ணி, கோயிலே மஞ்சு போயிடுச்சு, அந்த மாதிரி தண்ணி. புத்தாக்கிட்ட வந்தாச்சு.
இதுதான். இப்போ இங்கேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தால் ஹைவே பிடிச்சிக்கலாம். இது எங்கன்னா கரெக்டாக அந்த பூட்டாக்கில் நம்ம Vellore CMC hospital Ranipet campus போகிற வழி தான். இப்போ அந்த ஹாஸ்பிட்டல் வரும், நான் காமிக்கிறேன் இருங்க. அது தெரியுது பார்த்தீங்களா, பில்டிங்கு பெருசு பெருசாக, அதுதான் Ranipet campus, Christian medical college CMC hospital. இதுதான் பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக பூட்டாக்கும் சொல்லலாம், ரத்னகிரியும் சொல்லலாம். இது தாண்டினோடனே ரத்னகிரி கோயில் வரும், அந்த ரூட்டு தான் இது. வேப்பூரில் டீசல் போட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். நான் மோஸ்ட்லி எப்போவுமே இந்த பெட்ரோல் பங்கில் தான் டீசல் போடுவேன் சென்னைக்கு போகும்போது. இது வாலாஜா டோல் தாண்டினோடனே அப்படியே போக வேண்டியது தான். காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. இப்போ போகும்போது எங்கன்னா டீ கடையில் நிப்பாட்டி ஒரு டீ குடிச்சிட்டு போகணும். மோஸ்ட்லி நாங்கள் எப்போவுமே இந்த ஹாப்பி வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, ஹாப்பி ஹோட்டலுன்னு சொல்லுவோம். இங்கே தான் நிப்பாட்டி டீ சாப்பிடுவோம், டிஃபன் சாப்பிடுவோம். வேலூரில் இருக்க அனைத்து டிரைவரும் இங்கே தான் நிப்பாட்டுவோம். எல்லாத்துக்கும் நம்மளுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி, வாஷ்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கும். எல்லா டிரைவரும் இங்கே தான் நிப்பாட்டுவோம் நாங்கள். இப்போ கிளம்பியாச்சு. ஸ்ரீ பெரும்புத்தூர்லேருந்து மணிமங்கலம் ரோடு தான். ரைட் எடுத்தால் மணிமங்கலம் ரோடு. அந்த ரோடை பிடிச்சிட்டு ஒரே ரூட் தாம்பரம் போயிட்டு தாம்பரம்லேருந்து சென்னை ஏர்போர்ட் தான். கஸ்டமர் ஒரே ஒருத்தர் தான், ஸ்டூடெண்ட் அவர். அவரை போய் ட்ராப் பண்ணிட்டு ரிட்டர்ன் பிக்கப்பை பார்க்கணும். ஃப்ரெண்டு சொல்லிக்கிறாரு ஈவினிங் ஒரு பிக்கப் இருக்குன்னு. அது வெயிட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு கிளம்பணும் வேலூருக்கு. இது மணிமங்கலம் ரோடுங்க. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரோடெலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடு. நைட்லலாம் போகிறதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரோட்லலாம் பல சம்பவம் நடக்கும். இப்போலாம் ரோடு பெருசு சூப்பராக ஆகிடுச்சு. மணிமங்கலம்லேருந்து முடிச்சூர் வந்துட்டோம். முடிச்சூர்லேருந்து லெஃப்ட் எடுத்தால் ஸ்ட்ரைட் ஒரே ரூட்டு தாம்பரம் தான். வந்தாச்சு, தாம்பரம் கிட்ட வந்தாச்சு. ஸ்ட்ரைட்டாக போய் பிரிட்ஜு ஏறி லெஃப்ட் எடுத்தால் தாம்பரம் ரோடு. இது தாம்பரம் பிரிட்ஜு தாங்க. லெஃப்ட் எடுத்தால் நம்ம குரோம்பேட்டு, பல்லாவரம், சென்னை ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம். அப்படியே இந்த சர்க்கிளில் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா மேடவாக்கம், ஓஎம்ஆருக்கெல்லாம் இந்த ரூட்டு தான். அப்படியே போயிடலாம். ரைட் எடுத்தால் பெருங்களத்தூர், வண்டலூர் அந்த ரூட்டு.
இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு வேறு ஊர்லேருந்து பார்க்குறவங்களுக்கு இது தெரிஞ்சுக்கணும், அதனால தான் சொல்கிறேன். இது தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன். அந்த ஃப்ளாக் தெரியுது பார்த்தீங்களா? ரைட் சைடில் வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன். இது லெஃப்டில் வருது தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட். இந்த ரூட் ஸ்ட்ரைட்டாக போகணும். குரோம்பேட்டை, பல்லாவரம், சென்னை ஏர்போர்ட், கிண்டி வழி இதுதான். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் சென்னை ஏர்போர்ட். வந்தோன்னே போயிட்டு கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டு வந்தாச்சு. சென்னை ஏர்போர்ட்டு லெஃப்ட்டு உள்ளே போயாச்சு. நான் இப்போ நேராக டிபார்ச்சர் தான். நம்ம மோஸ்ட்லி உள்ள டிபார்ச்சர் மேலே ஏறும் போது நாங்கள் கஸ்டமர்கிட்ட கேட்போம், டெர்மினல் 1ஆ, டெர்மினல் 2ஆ, டெர்மினல் 4ஆன்னு. இதில் என்னென்னா டொமஸ்டிக் டிபார்ச்சருக்கு வந்து ஏர் இண்டியா ஃப்ளைட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டிபார்ச்சரில் ஏர் இண்டியா ஃப்ளைட் மட்டும்தான் ஓடும். அதனால் அது கேட்டுப்போம். ஏர் இண்டியா ஃப்ளைட்னால் ஃபஸ்ட்லேயே நிப்பாட்டிடுவோம். அப்படி இல்லைன்னா இண்டிகோனா டெர்மினல் 1ல் நிப்பாட்டுவோம். வந்தாச்சு. இப்போ கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். ட்ராப் பண்ணிட்டு நேராக போயிட்டு பல்லாவரம் சந்தை ரோட்டில் போயிட்டு பார்க்கிங்கில் வண்டி போட்டோன்னா அங்கே ஃப்ரீயாக இருக்கலாம். அங்கே 12 மணி நேரத்துக்கு 50 ரூபா பார்க்கிங் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஃப்ரீயாக இருக்கும், வண்டி நிப்பாட்டுற இடம் இருக்கும். நான் ஃபஸ்ட்டெல்லாம் பார்க்கிங்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ தான் அதிகமாக பார்க்கிங் சிஸ்டம். எங்கே வண்டி நிப்பாட்டினாலும் பார்க்கிங் பார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுறதுனால என்ன பண்ணுறது, டாக்ஸி டிரைவராக இருந்தும் வாடகை வண்டி ஓட்டிட்டு இருந்தாலும் பார்க்கிங்கே காசு கட்ட வேண்டியது வருது. கட்டிட்டு கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதாங்க, எக்ஸிட் ஆகிட்டோம். இப்போ போயிட்டு ரெஸ்ட் எடுத்து ஃப்ரெண்டை ஃபோன் பண்ணியிருந்தார், ஈவினிங் பிக்கப் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். இந்த வீடியோ மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.